Hi hello வணக்கம் and welcome to film today media. Cinema அப்டேட்டோடு வந்திருக்கிறது உங்கள் vijay அருண் கேஷ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நயன்தாரா அவர்கள் தான் வந்து தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் மட்டும் இல்லாமல் இந்தியன் சினிமாலேயே வந்து ஒரு சோலோ ஹீரோயினாக வந்து பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் நிறையவே போயிட்டுருக்கு. ஆனால் அதெல்லாம் இல்லை அப்படின்னு அவங்களையும் தாண்டி இப்போது தனி கதாநாயகியாக வந்து படம் பண்ணி மிகப்பெரிய அளவில் ஹிட் அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 5 ஹீரோயின்ஸ் வந்து பயங்கரமாக அதற்கான வேலைகளில் ஈடுபட்டு இருக்காங்களாமா. யார் யார் என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஹீரோ இல்லாமல் ஒரு நடிகை படம் நடித்து தியேட்டர் ஃபுல்லாக ஆடியன்ஸை உட்கார வைக்க முடியும் அப்படின்னா அது நம்ம நயன்தாராவுக்கு மட்டும்தான் முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது மாயா, அறம், இமைக்கா நொடிகள் போன்ற சூப்பர் ஹிட்டான படங்களை கொடுத்த நயன்தாராவுக்கு இப்போ மார்க்கெட் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதனால் இது மாதிரியான சோலோ ஹீரோயின் கதாபாத்திரத்தில் யாரை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு தேடிட்டு இருக்கக்கூடிய இயக்குநர்களுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு 5 ஹீரோயின்ஸ் வந்து இப்போ பக்காவாக ரெடி ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் முதல்ல பார்க்கும்போது பூஜா ஹெக்டே. நிறையா அழகி போட்டிகளில் பரிசு வென்ற நம்ம பூஜா ஹெக்டே முதல்ல நம்பி வந்து தமிழ் சினிமாவில் தான் கால் வச்சாங்க. அவங்க நடித்த முகமூடி படம் அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு கை கொடுக்கல. அதை தொடர்ந்து தெலுங்கு சினிமாவில் நடித்தப்போ மிகப்பெரிய அளவில் ரீச் ஆனாங்க. இப்போது பூஜா ஹெக்டே கால் சீட்டுக்காக தயாரிப்பாளர்கள் தவம் கிடக்கிறாங்க. தனி கதாநாயகியாக நடிக்கிறதுல விருப்பம் இருக்கிறதா இயக்குநர்களுக்கும் அழகாக தூது விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க நம்ம பூஜா ஹெக்டே. ரெண்டாவதாக ராஷ்மிகா மந்தானா. எந்த அளவுக்கு ரசிகர்கள் தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களோ அதே அளவுக்கு அதிகமாக ட்ரோல் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ட்ரோல்களையும் வந்து அழகாக ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க நம்ம ராஷ்மிகா. சமீபத்தில் இவங்க நடித்த அனிமல் படம் மிகப்பெரிய அளவில் ஹிட் அடிச்சுது. தொடர்ந்து வெற்றி படங்களில் நடிக்கக்கூடிய இவங்க தொடர்ந்து பார்த்திங்க அப்படின்னா தனி கதாநாயகியாக நடிக்கிறதுக்கும் வந்து ஆயத்தமாயிட்டு வந்துட்டுருக்காங்க. அடுத்ததாக த்ரிஷா அவர்கள். நடிகை த்ரிஷா ஏற்கனவே தமிழ் சினிமாவில் நயன்தாராவோட இடத்த பிடிச்சிட்டாங்க அப்படிங்கிற பேச்சுக்கள் தான் போயிட்டுருக்கு. இருந்தாலும் கதாநாயகன்களுக்கு ஜோடியாக மட்டுமே நடிச்சிட்டு வரக்கூடிய நம்ம த்ரிஷா இப்போ நயன்தாராவுக்கு இணையாக சோலோ ஹீரோயின் கேரக்டர்ஸில் வந்து நடிச்சிட்டு வெற்றி பெறணும் அப்படிங்கிற முனைப்பில் ரொம்பவே அதற்கான வேலைகளை தொடர்ந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்களாமா. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாய் பல்லவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்திக்கிட்டு பேரை முக்கியமாக டேமேஜ் பண்ணாமல் அதற்கான கதைகளில் கரெக்டாக நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நம்ம சாய் பல்லவி ஏற்கனவே கார்கி படத்து மூலிமா தன்னோட இந்த சிறந்த நடிகையாக வந்து வலம் வரக்கூடிய அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு நடிப்பை அந்த படத்து மூலிமா காமிச்சிருப்பாங்க. இதை தொடர்ந்து மறுபடியும் தனி கதாநாயகியாக நடிக்கிறதுக்காக கதை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்களாமா. அடுத்ததாக நம்ம சமந்தா. நயன்தாரா தமிழ் சினிமாவில் கலக்கிட்டு இருக்கும்போதே அதே அளவுக்கு தெலுங்கு சினிமாவில் ரீச் ஆனவங்க தான் நம்ம சமந்தா.
அவங்க நடித்த யசோதா படம் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதை தொடர்ந்து அவங்க நடித்த சாகுந்தலம் அப்படிங்கிற படம் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அதை தொடர்ந்து மறுபடியும் சோலோ ஹீரோயினாக நடிக்க வந்து கதை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்களாமா நம்ம சமந்தா. இப்படி இந்த நடிகைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சோலோ ஹீரோயினாக நடித்து மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையணும் அப்படிங்கிறத வந்து மும்முரமாக அவங்க கருத்தில் வச்சுக்கிட்டு அதற்கான வேலையில் ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சுவாரஸ்யமான சினிமா தகவலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட ஸ்டேடியம் இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.